சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசாவின் நிர்வாகத்தை ஹமாஸ் அமைப்பு பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைப்பதாக அறிவித்திருக்கிறது. ஹமாஸின் இந்த அறிவிப்பை நிராகரித்து காசாவை கைப்பற்றுகின்ற திட்டத்தை மீண்டும் நெதன்யாகு உறுதிப்படுத்தி இருக்கிறார். மறுபுறம் காசாவை கைப்பற்றுகின்ற டொனால்டு ட்ரம்பினுடைய திட்டத்திற்கு எதிராக எகிப்து ஒரு திட்டத்தை முன்வைத்திருக்கிறது. இதேவேளை Israel ஏதாவது தவறு செய்யுமாக இருந்தால் Israel ஐ நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லியும் எகிப்து மிரட்டல் விடுத்திருக்கிறது. இவற்றுக்கிடையில் சவுதி அரேபியாவில் இன்று அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தை நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையினுடைய முடிவுகளை நிராகரிக்கப் போவதாக ukraine அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். இறுதியாக ukraine உக்கு பிரித்தானிய படைகளை அனுப்புவது பிரித்தானியாவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக மாறியிருக்கிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமில்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். Israel gaza போரில் ஒரு பெரிய முன்னேற்றமாக ஹமாஸ் அமைப்பு காசாவின் நிர்வாகத்தை பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைக்க விருப்பம் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. எகிப்தின் அழுத்தத்தின் பேரிலேயே ஹமாஸ் இந்த நடவடிக்கையை எடுத்திருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தற்போது காசாவில் காவல்துறை, சுகாதாரம் மற்றும் சிவில் சேவைகள் ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்றன. டொனால்டு ட்ரம்பினுடைய கொள்கையும் இந்த முடிவிற்கு பின்னால் இருக்கின்ற ஒரு காரணமாக கருதப்படுகிறது. பாலஸ்தீனத்தின் gaza பகுதியை பாலஸ்தீன ஆணையத்திடம் ஒப்படைக்க ஹமாஸ் அமைப்பு ஒப்புக்கொண்டிருக்கிறது. ஸ்கை நியூஸ் அரேபியாவின் அறிக்கையில் இந்த கூற்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன அரசு என்பது சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட பாலஸ்தீன அரசாங்கம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு ஒஸ்லோ ஒப்பந்தங்களின் கீழ் மேற்கு கரையை ஓரளவு ஆட்சி செய்கிறது. மேற்கு கரை மற்றும் gaza ஆகியவை முன்மொழியப்பட்ட பாலஸ்தீன அரசை உருவாக்கும் இரண்டு பாலஸ்தீன பிரதேசங்கள். gaza நீண்டகாலமாக ஹமாஸால் ஆளப்பட்டு வருகிறது. ஹமாஸ் ஒரு வருடத்திற்கு மேலாக காசாவில் Israel உடன் கடுமையான போரை நடத்தி வருகிறது. தற்போது காசாவில் போர் நிறுத்தம் என்பது நடைமுறையில் இருக்கின்ற நிலையில்தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. எகிப்தின் அழுத்தத்திற்கு பிறகு gaza ஆட்சியை பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைப்பதற்கு ஹமாஸ் அமைப்பு விருப்பம் தெரிவித்திருப்பதாக ஸ்கை நியூஸ் அரேபிய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழு முதல் காசாவை ஹமாஸ் கட்டுப்படுத்தி வருகிறது. பாலஸ்தீன உள்நாட்டு போரில் அதன் போட்டிக்குழுவான ஃபத்தாவை காசாவிலிருந்து விரட்டியடித்த பிறகு ஹமாஸ் காசாவை கைப்பற்றியது. ஃபத்தா பாலஸ்தீன அதிகார சபையை நடத்துகிறது. அது மட்டுமின்றி பாலஸ்தீன விடுதலை அமைப்பை ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. ஹமாஸ் காசாவின் நிர்வாகத்தை பாலஸ்தீன ஆணையத்திடம் ஒப்படைக்குமாக இருந்தால் அது பல குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கும் சவால்களுக்கும் வழிவகுக்கும்.
மிக உடனடி விளைவு என்ன அப்படின்னு சொன்னால், பாலஸ்தீன பிரதேசங்களை ஒரே நிர்வாகத்தின் கீழ் மீண்டும் ஒன்றிணைக்கின்ற சாத்தியம். இரண்டாயிரத்தி ஏழு முதல் காசா ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற அதே நேரம் மேற்கு கரை ஃபத்தா தலைமையிலான பாலஸ்தீன அதிகார சபையால் நிர்வகிக்கப்படுகிறது. அடுத்து சர்வதேச உறவுகளை மேம்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பும் ஏற்படும். பாலஸ்தீன அதிகார சபை பொதுவாக அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐரோப்பிய நாடுகள் சபை போன்ற முக்கிய நாடுகள் உட்பட சர்வதேச சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீன அதிகார சபை காசாவை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டால் அது மேம்பட்ட ராஜதந்திர உறவுகளுக்கும் காசாவிற்கு சர்வதேச உதவி மற்றும் ஆதரவிற்கும் வழிவகுக்கும். இவற்றுக்கு நடுவே பாதுகாப்பு கவலைகளும் முக்கிய பிரச்சனையாக தோற்றம் பெறும். ஹமாஸுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க ராணுவ பிரிவு இருக்கிறது. மேலும் அதன் ஒருங்கிணைப்பு அல்லது கலைப்பு ஒரு பெரிய சவாலாக இருக்கும். காசாவில் ஒரு புதிய கட்டுப்பாட்டை பாலஸ்தீன ஆணையம் நிறுவ வேண்டியிருக்கும். இது பதற்றங்களுக்கு வழிவகுக்கும் அல்லது அதிகாரத்தை விட்டுக் கொடுக்க விரும்பாத ஹமாஸ் போராளிகளுடன் மோதலுக்கு கூட இது வழிவகுக்கலாம். சர்வதேச சமூகத்தால் பெரும்பாலும் பயிற்சி அளிக்கப்பட்டு ஆதரிக்கப்படுகின்ற பாலஸ்தீன ஆணையத்தின் பாதுகாப்பு படைகள் ஹமாஸ் ஆழமான வேர்களை கொண்ட ஒரு பிராந்தியத்தில் கட்டுப்பாட்டை உறுதிப்படுத்த வேண்டியிருக்கும். ஹமாஸ் காசாவின் நிர்வாகத்தை பாலஸ்தீன ஆணையத்திடம் ஒப்படைப்பது பொருளாதார தாக்கங்களுக்கும் வழிவகுக்கும். Israel எகிப்திய முற்றுகையால் கடுமையாக தடை செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளின் ஓட்டத்தை எளிதாக்குவதன் மூலம் பாலஸ்தீன ஆணையம் காசாவில் பொருளாதார நிலைமைகளை மேம்படுத்த முடியும். இருப்பினுமே பாலஸ்தீன ஆணையம் குறிப்பிடத்தக்க நிதி சவால்களை ஏற்கனவே எதிர்கொள்கிறது. மேலும் காசாவினுடைய பொருளாதாரத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்வது என்பது இன்னும் கணிசமான சுமைகளை அதிகரிக்கும் என்றே சொல்ல வேண்டும். மேலும் இந்த ஒப்படைப்பு பாலஸ்தீன தலைமைகளுக்குள் உள் அரசியல் போராட்டங்களுக்கும் வழிவகுக்கும். ஃபத்தா மற்றும் ஹமாஸ் மோதல்கள் ஏற்கனவே வரலாற்றை கொண்டிருக்கின்றன. மேலும் ஹமாஸ் உறுப்பினர்களை பாலஸ்தீன ஆணையத்தின் அரசியல் மற்றும் நிர்வாக கட்டமைப்புகளில் ஒருங்கிணைப்பது சர்ச்சைக்குரிய ஒரு விடயமாக மாறலாம். காசாவில் அதன் நிர்வாகத்தில் குறிப்பிடத்தக்க பகுதியாக இருந்த ஹமாஸினுடைய சமூக சேவைகள் மற்றும் உள்கட்டமைப்புகளை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றிய கேள்விகளும் இருக்கும். இஸ்ரேலின் எதிர்வினை மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கும். இஸ்ரேலிய அரசாங்கம் ஹமாஸுடன் சர்ச்சைக்குரிய உறவை கொண்டிருக்கிறது. பாலஸ்தீன அதிகாரம் கட்டுப்பாட்டை எடுத்துக்கொண்டால் Israel பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கும் கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கும் அதிக வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இது பாலஸ்தீன அதிகார சபையினுடைய பாதுகாப்பை பராமரிப்பதற்கும் காசாவிலிருந்து Israel மீதான தாக்குதல்களை தடுப்பதற்கும் வழிவகுக்குமா என்பது கேள்விக்குரியே. சுருக்கமாக சொல்ல போனால் காசாவினுடைய நிர்வாகத்தை பாலஸ்தீன அதிகார சபையிடம் ஒப்படைப்பது என்பது குறிப்பிடத்தக்க நேர்மறையான மாற்றங்களுக்கு வழிவகுக்கும். அதேவேளையில் நிலைத்தன்மையையும் அமைதியை நோக்கிய முன்னேற்றத்தையும் உறுதி செய்வதற்கு கவனமாக நிர்வகிக்க வேண்டிய கணிசமான சவால்களையும் இது முன்வைக்கும். இதையடுத்து ஹமாசுடனான போரில் பலவீனமான போர் நிறுத்தத்தின் இரண்டாம் கட்டம் குறித்து விவாதிக்க Israel கத்தாருக்கு ஒரு குழுவை அனுப்புமா என்பது கேள்விக்குறியாக இருக்கின்ற நிலையில் காசா பகுதியை கைப்பற்றி மேம்படுத்துகின்ற டொனால்டு டிரம்பினுடைய திட்டத்தில் உறுதியுடன் இருப்பதாக Israel பிரதமர் benjamin netanyahu மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். திங்கட்கிழமையன்று, அதாவது நேற்று இஸ்ரேலிய பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், காசாவில் போருக்கு அடுத்த நாள் ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை இருக்காது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். உறுதியளித்தது போல வேறுபட்ட காசாவை உருவாக்குகின்ற அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பினுடைய திட்டத்தில் நாங்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் அவர் அறிவித்திருக்கிறார். மத்தியஸ்தரான எகிப்தின் அழுத்தத்தை தொடர்ந்து ஹமாஸ் காசாவின் கட்டுப்பாட்டை அதன் மேற்கு கரையை தளமாக கொண்ட அரை தன்னாட்சி பாலஸ்தீன ஆணையத்திடம் ஒப்படைக்க தயாராக இருப்பதாக ஞாயிற்றுக்கிழமை இரவு ஸ்கை நியூஸ் அரேபியா செய்தி வெளியிட்டதை தொடர்ந்து நெதன்யாகு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பதினாறு மாத கால போரில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களால் சமன் செய்யப்பட்ட பிரதேசத்தின் மறுகட்டமைப்பை மேற்பார்வையிடுவதற்கு ஒரு தற்காலிக குழுவை நிறுவுவதற்கு பாலஸ்தீன போராளி குழு ஒப்புக்கொண்டிருப்பதாகவும் எகிப்திய வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஸ்கை நியூஸ் அரேபியா செய்தி வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை காசாவை கைப்பற்றுவதில் donald trump உறுதியாக இருக்கிறார். விரைவில் Israel உதவியுடன் காசாவிலிருந்து அந்த நாட்டு மக்களை அமெரிக்கா வெளியேற்றும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிராக எகிப்து வெடித்து கிளம்பி இருக்கிறது. அத்தோடு காசாவில் மறுபுனரமைப்பு பணி மேற்கொள்ள எகிப்து மாஸ்டர் பிளானை உருவாக்கி இருக்கிறது. இது தொடர்பாக எகிப்து நாட்டினுடைய அதிகாரப்பூர்வ நாளிதழ் அல் அஸ்ரம் ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், காசாவில் பாதுகாக்கப்பட்ட ஒரு பகுதியை உருவாக்க வேண்டும். அங்கு பாலஸ்தீனர்களை வாழ வைத்து எகிப்து மற்றும் சர்வதேச கட்டுமான நிறுவனங்கள் கட்டட அழிவுகளை அகற்றி புதிய கட்டுமானங்களுடன் காசாவை மறு உருவாக்கம் செய்யும். இது தொடர்பாக எகிப்து அரசு ஐரோப்பா, சவுதி அரேபியா, கத்தார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகளின் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக இரண்டு எகிப்திய அதிகாரிகள் பிற நாடுகளினுடைய பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தி இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் காசாவை மறு உருவாக்கம் செய்வதற்கான நிதியுதவி பற்றியும் விவாதித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை என்பது தற்போது தொடக்க நிலையில் தான் இருக்கிறது. இது அமெரிக்கா மற்றும் அந்த நாட்டின் அதிபர் டொனால்டு ட்ரம்புக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாகவே பார்க்கப்படுகிறது. அது மட்டுமின்றி எகிப்தினுடைய இந்த செயல் என்பது டொனால்டு ட்ரம்பிற்கு புதிய ஒரு தலைவலியை உருவாக்கி இருக்கிறது. மேலும் எகிப்தின் இந்த நடவடிக்கையின் பின்னணியில் ஒரு முக்கிய காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது Israel gaza இடையேயான பிரச்சனை வந்ததிலிருந்து ஏராளமான பாலஸ்தீனர்கள் எகிப்தில் அகதிகளாக தஞ்சமடைந்து வருகிறார்கள். இப்போது பல லட்சம் பாலஸ்தீனர்கள் எகிப்தில் வசித்து வருகிறார்கள். இந்த நிலையில் அமெரிக்கா மீண்டும் காசாவில் இருக்கின்றவர்களை எகிப்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறியிருக்கிறது. இது எகிப்துக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் தான் அமெரிக்காவினுடைய இந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து எகிப்து பிற நாடுகளுடன் சேர்ந்து காசாவை கட்டமைக்க முடிவு செய்திருக்கிறது. அதேவேளை எகிப்தினுடைய இந்த பிளான் சாத்தியமாகுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னா எகிப்தின் பொருளாதார நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. அந்த நாட்டுக்கே ஆண்டுதோறும் பல ஆயிரம் கோடிகளை அமெரிக்கா தான் வழங்கி வருகிறது. பிற நாடுகளின் உதவியுடன் காசாவை மேம்படுத்த எகிப்து முடிவு செய்திருப்பதால் எகிப்தின் இந்த முயற்சி வெற்றிகரமாக அமையுமா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது.
இதற்கிடையே Israel பாலஸ்தீன போரில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இதே போன்று அடுத்து ஏதாவது ஒரு தவறு நடக்குமாக இருந்தால் Israel ஐ நாங்கள் கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி எகிப்து எம்பி முஸ்தபா ஃபக்ரி எச்சரித்திருக்கிறார். போர் விஷயத்தில் தற்போது வரை எகிப்து தலையிடவில்லை. ஒருவேளை அப்படி நடந்திருந்தால் அது உலகப் போராக மாறியிருக்கும். இந்நிலையில் Israel உக்கு எகிப்து வெளிப்படையாகவே ஒரு எச்சரிக்கையை விடுத்திருப்பது கவனம் பெற்றிருக்கிறது. எகிப்து எம்பி முஸ்தபா Israel உக்கு வெளிப்படையாக எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது Israel இனி ஒரு சிறிய தவறு செய்தால் கூட அடுத்த நொடியே டெல் அவிவை நாங்கள் கைப்பற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லி அவர் எச்சரித்திருக்கிறார். பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக நாங்கள் இப்படி சொல்லவில்லை, மாறாக எகிப்தை Israel தாக்க நினைக்குமாக இருந்தால் பதிலடி இவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கூறியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மறுபுறம் ukraine போரை முடிவிற்கு கொண்டுவர அமெரிக்கா ரஷ்யா இடையிலான பேச்சுவார்த்தை சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் இன்று நடக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள், அதிகாரிகள் ரியாத் நகருக்கு சென்றிருக்கிறார்கள். ரஷ்யா சார்பில் அந்த நாட்டின் வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ், அதிபர் விளாடிமிர் புடினின் வெளியுறவு அமைச்சர் யூரி உசாகோவ் மற்றும் அதிகாரிகள் சென்றிருக்கிறார்கள். அமெரிக்கா சார்பில் அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, டொனால்டு டிரம்பின் தேசிய ஆலோசகர் மைக் வால்ட்ஸ், மத்திய கிழக்கு நாடுகளுக்கான அமெரிக்காவின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காப் ஆகியோர் சென்றிருக்கிறார்கள். இதுபற்றி கிரெம்ளின் மாளிகையின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் அமெரிக்க ரஷ்யா இடையிலான உறவுகளை மீட்டெடுப்பது, ukraine விவகாரத்தில் தீர்வு காண்பது ஆகியவை இந்த பேச்சுவார்த்தையின் முக்கிய அம்சங்களாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை இந்த பேச்சுவார்த்தையில் ukraine சார்பில் யாருமே பங்கேற்கவில்லை. அமெரிக்கா சார்பில் ukraine உக்கு எந்த அழைப்பும் விடுக்கப்படவில்லை. இது ukraine ஐ அதிருப்தி அடைய வைத்திருக்கிறது. இந்த நிலையில் தான் இது பற்றி பேசியிருக்கின்ற அதிபர் ஜெலன்ஸ்கி, சவுதியில் நடக்கின்ற பேச்சுவார்த்தையில் பங்கேற்க ukraine உக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. ukraine அதிகாரிகள் இல்லாமல் நடத்துகின்ற எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் பலனளிக்காது. பேச்சுவார்த்தையில் எடுக்கப்படுகின்ற முடிவுகளை நிச்சயமாக நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். இதனால் இன்று அமெரிக்கா மற்றும் ரஷ்ய அதிகாரிகள் பேசி போர் நிறுத்தம் தொடர்பாக ஏதேனும் முடிவு செய்தால் அதனை ukraine ஏற்குமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதே நேரத்தில் சவுதி அரேபியாவிற்கு நாளை ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி செல்ல இருக்கிறார். அவர் தன்னுடைய மனைவியுடன் அங்கு செல்வதாக சொல்லப்படுகிறது. இந்த பயணம் கடந்த வாரமே முடிவு செய்யப்பட்ட ஒன்று. அது அவருடைய தனிப்பட்ட பயணமாகும் என்றும் இந்த பயணத்தின் போது அவர் போர் நிறுத்தம் தொடர்பாக அமெரிக்க ரஷ்ய தலைவர்களை சந்திக்க மாட்டார் என்றும் ukraine அறிவித்திருக்கிறது. பிரித்தானிய படைகளை அனுப்புவது பிரித்தானியாவுக்கே பாதகமாக அமையும் அப்படின்னு சொல்லி ராணுவ தளபதிகள் எச்சரித்திருக்கிறார்கள். ukraine இன் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக பிரித்தானிய வீரர்களை ukraine உக்கு அனுப்ப தயாராக இருப்பதாக பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் பிரதமரினுடைய இந்த அறிவிப்புக்கு பிரித்தானியாவிலேயே எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது. ukraine உக்கு ஏராளமான பிரித்தானிய ராணுவ வீரர்களை அனுப்புவதற்கு எதிராக பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகத்தைச் சேர்ந்தவர்களே எச்சரித்து வருகிறார்கள். பிரித்தானிய ராணுவத்தில் தற்போது சுமார் எழுபதாயிரம் வீரர்கள் மட்டுமே இருக்கிறார்கள். அவர்களில் ஒரு பகுதியினரை ukraine உக்கு அனுப்பிவிட்டால் பிரித்தானியாவின் எதிரிகள் யாரேனும் பிரித்தானியாவை தாக்குவார்களாக இருந்தால் பிரித்தானியாவை பாதுகாக்க போதுமான ராணுவ வீரர்கள் இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியும் ராணுவ தளபதிகள் எச்சரித்து வருவதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.